அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, துவா மனனம் என்ற தலைப்பில் திருக்குரானிலும் நபி மொழிகளிலும் சொல்லப்பட்டுள்ள பல துவாக்களை நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த வகையில் தொழுகையில் ஓத வேண்டிய துவாக்களை கடந்த 2 நாட்களாக நம்ம பார்த்துக்கிட்டு வர்றோம். ருக்குவுல ஓத வேண்டிய சில துவாக்களை நேற்றைய தினம் தெரிந்து கொண்டோம். ருக்குவுல அந்த துவாக்கள் போக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஒரு துவாவை செய்திருக்கிறார்கள். இந்த துவா அலி ரலியல்லாஹு அவர்களால் அறிவிக்கப்பட்டு சஹி முஸ்லிம்ல 1419வது நம்பர்ல இந்த செய்தி இடம்பெறுகிறது. அது என்ன துவா? அல்லாஹும்ம லக்க ரகாத்து, இறைவா உனக்காகவே நான் குனிந்தேன். வலக்க ஆமன்து வபிக்க ஆமன்து, உன்னையே நான் நம்பிக்கை கொண்டேன். வலக்க அஸ்லம் தூ, உனக்கு நான் கட்டுப்பட்டேன். ஹஷா லக்க, உனக்காக பணிந்தது. சம்ஐ, என்னுடைய செவிப்புலன். வ பசரி, என்னுடைய பார்வை. வ முஹி, என்னுடைய மூளை. வ அல்மி, என்னுடைய எலும்பு. வ அசபி, என்னுடைய நரம்பு. உனக்காக என்னுடைய பார்வை, என்னுடைய செவிப்புலன், என்னுடைய மூளை, என்னுடைய நரம்பு அனைத்தும் உனக்காகவே பணிந்தது என்பது இந்த துவாவினுடைய பொருள். இந்த துவாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்குவுல ஓதிருக்கிறாங்க. இந்த துவாவை நம்ம மனப்பாடம் செய்து கொண்டு நம்முடைய ருக்குல உள்ள துவாக்கள்ல இதையும் சேர்த்துக்கிறோம். அல்லாஹும்ம லக்க ரக்காத்து, அல்லாஹும்ம லக்க ரக்காத்து, அல்லாஹும்ம லக்க ரக்காத்து, வபிக்க ஆமன்து, வபிக்க ஆமன்து, வபிக்க ஆமன்து, அல்லாஹும்ம லக்க ரக்காத்து வபிக்க ஆமன்து, அல்லாஹும்ம லக்க ரக்காத்து வபிக்க ஆமன்து, வலக்க அஸ்லம் து, வலக்க அஸ்லம் து, அல்லாஹும்ம லக்க ரக்காத்து வபிக்க ஆமன்து வலக்க அஸ்லம் து, ஹஷா லக்க, ஹஷா லக்க, ஹஷா லக்க, சம்ஐ வ பசரி, சம்ஐ வ பசரி, ஹஷா லக்க சம்ஐ வ பசரி, ஹஷா லக்க சம்ஐ வ பசரி, வ முஹி வ அல்மி, வ முஹி வ அல்மி, வ முஹி வ அல்மி, வ அசபி, வ அசபி, ஹஷா லக்க சம்ஐ வ பசரி வ முஹி வ அல்மி வ அசபி, அல்லாஹும்ம லக்க ரகாத்து, அல்லாஹும்ம லக்க ரகாத்து, வபிக்க ஆமன்து, வலக்க அஸ்லம்து, ஹஷா லக்க சம்ஐ வ பசரி, ஹஷா லக்க சம்ஐ வ பசரி வ முஹி வ அல்மி வ அசபி.
ஹஷாலக்க சம்ஐ வ பசரி வ முஹி வ அல்மி வ அசபி. இந்த துவாவை இன்றைய தினம் மனப்பாடம் செய்து கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் வேறு ஒரு துவாவை தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.